வேலும் மயிலும் சேவலும் துணை. அருணகிரிநாதரால் பாடப்பட்ட திருப்புகழ் முருகப்பெருமானை முதன்மையாக கொண்டாலும் சைவம், வைணவம், கௌமாரம், காணபத்தியம், சௌரம், சாக்தம், சிவன், திருமால், முருகன், விநாயகர், சூரியன் மற்றும் சக்தி ஆகிய தெய்வங்களை முதன்மைப்படுத்தும் அறு சமயங்களின் சங்கமமாக திகழ்கின்றது. பெரும்பாலான பாடல்களில் முருகப்பெருமானை பெருமாளே பெருமாளே என்று குறிப்பிடும் அருணகிரிநாதர் திருமாலை பெரிய பெருமாள் என்று கொண்டாடுகின்றார். அவ்வாறு சீர்காழி பதிகத்தில் திருமாலை உருகி உருகி வர்ணிக்கும் திருப்புகழை காணலாம். கருதி இலங்கை அழிந்து விடும்படி அவுணரடங்க மடிந்து விழும்படி கதிரவன் இந்து விளங்கி வரும்படி விடுமாயன். இராவணனின் பிழையை மனத்தில் எண்ணி இலங்கை அழிந்து போகும்படியும் அரக்கர் யாவரும் இறந்து விடும்படியும் சூரியனும் சந்திரனும் பழமை முறைப்படி ஒளியுடன் வரும்படியும் செய்த திருமால் கடகரி அஞ்சி நடுங்கி வருந்திடு மடுவினில் வந்துதவும் புயல் இந்திரை கணவனரங்க முகுந்தன் வருஞ்சகடர மோதி. கடகரி அஞ்சி நடுங்கி வருந்திடு மதயானை கஜேந்திரன் பயந்து நடுக்கமுற்று வருந்தி நின்ற மடுவினிடையே வந்து உதவிய மேகவண்ணப் பெருமாள் லக்ஷ்மியின் கணவர் ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்ட முகுந்தன், இந்திரை கணவர் அரங்க முகுந்தன். வருஞ்சகடர மோதி தன்னை கொல்ல வந்த சகடாசுரனை காலால் மோதி கொன்றவன், மருத மரம் குலுங்கி நொறுங்கிப் போக கோபித்த வரதன், அலங்கல் புணர்ந்தருளுங்குரல் வடிவன் நெடுங்கடல் மங்க ஓர் அம்பை கைதொடு மீளி மருக. மாலையை சூடியருளும் வாமன வடிவமூர்த்தி பெரிய கடல் நொந்து வற்றிப் போகுமாறு ஒரு அம்பை கையால் தொடுத்த பராக்கிரமசாலியாகிய திருமாலின் மருகனே என்று புகழ்ந்து போற்றும் சீர்காழி திருப்புகழ். சருவி யிகழ்ந்து மருண்டு வெகுண்டுறு சமயமும் ஒன்றிலை என்ற வரும்பரி தலையரு நின்று கலங்கி விரும்பிய தமிழ் கூறும் சலிகையு நன்றியு வென்றியு மங்கள பெருமைகளுங்கணமுங்குணமும்பயில் சரவணமும் பொறையும் புகழுந்திகள் தனி வேலும் விருது துலங்க சிகண்டியில் அண்டரு முருகி வணங்க வரும் பதமும்பல விதரண முந்திர முந்தர முந்தனை புணமானின் மிருகமத குங்கும கொங்கையில் நொந்தடி வருடி மணந்து புணர்ந்தது உம்பல விஜயமும் அன்பின் மொழிந்து மொழிந்தியல் மறவேனே. கருதி இலங்கை அழிந்து விடும்படி அவுணரடங்க மடிந்து விழும்படி கதிரவன் இந்து விளங்கி வரும்படி விடுமாயன் கடகரி அஞ்சி நடுங்கி வருந்திடு மடுவினில் வந்துதவும் புயலிந்திரை கணவனிரங்க முகுந்தன் வருஞ்சகடர மோதி.
மருது குலுங்கி நலங்க முனிந்திடு வரத நலங்கல் புனைந்தரு ளுங்குறள் வடிவ னெடுங்கழல் மங்கவொ ரம்புகை தொடுமீளி மருகபு ரந்தர னுந்தவ மொன்றிய பிரமபு ரந்தனி லுங்குண னென்பவர் மனதிலும்பரி ஒன்றியமர்ந்தருள் பெருமாளே. மனதிலும்பரி ஒன்றியமர்ந்தருள் பெருமாளே. பெருமாளே.